மத்தைச் சேர்ந்த டவுன் அண்ட் சிட்டி கோவை மாநகரில் மக்களின் தேவையை அளித்து குடியிருப்பு மற்றும் அலுவலக வளாக தேவைகளுக்கு பல்வேறு தரமான திட்டங்களை இன்று அறிமுகம் செய்து அசத்தியுள்ளது வளர்ந்து வருகின்ற முன்னணி நகரமாக கோவை திகழ்ந்து வருகின்றது நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகரிப்பு காரணமாக மாநகரில் வீடு மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளும் கணிசமாக விலை அதிகரித்தே உள்ளது இந்த நிலையில் மாநகரின் மத்தியில் அனைத்து தரப்பு மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் கேஜி குழுமத்தைச் சேர்ந்த டவுன் ஆன் சிட்டி டெவலப்பர்ஸ் கட்டுமான நிறுவனம் தங்களது புதிய குடியிருப்புகள் மற்றும் அலுவலக வளாகங்களை வழங்கி வருவதில் ஆர்வம் காட்டி வருகின்றது மேலும் நிறுவனத்தின் புதிய அறிமுகங்கள் குறித்து இன்று சிங்கநல்லூர் பகுதியில் டவுன் ஆன் சிட்டி நிறுவனத்தின் இணை நிறுவனர் சஞ்சனா விஜயகுமார் மூத்த துணைத் தலைவர் சுரேஷ்குமார் மற்றும் மார்க்கெட்டிங் மேலாளர் ஜோஷ்வா ஆகியோர் கூறும்போது கோவையில் உள்கட்டமைப்பு சார்ந்த திட்டங்கள் பல்வேறு வளர்ச்சிப் பாதையில் சென்று வருகின்றது மறுபுறம் தகவல் தொழில்நுட்பத்துறை ஐடி நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு பரிமாண வளர்ச்சி காரணமாக கோவைக்கு நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் வந்த வண்ணம் உள்ளது இவர்களுக்கு தேவையான இருப்பிடம் குடியிருப்புகள் அலுவலக வளாகங்களை கருத்தில் கொண்டு மெகா சிட்டி ஐகான் சிட்டி எலிட் சிட்டி என பல்வேறு திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளதாகவும் இதன் ஒரு பகுதியாக இன்று வரதராஜபுரம் பகுதியில் சிக்னேச்சர் சிட்டி என்ற குடியிருப்புகளை அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவித்தார் இதில் ஒன்று இரண்டு மூன்று படுக்கை அறைகளை கொண்ட குடியிருப்புகளாக கட்டி வழங்குவதுடன் வாடிக்கையாளர்களின் தேவை அறிந்து குடியிருப்பு வீடுகளின் உள்கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்றார் மாநகரின் மத்தியில் இருபத்தி ஒன்பது புள்ளி தொன்னூத்தி ஒன்பது லட்சம் ரூபாயில் இருந்து நாற்பது லட்சம் அறுபத்தி ஐந்து லட்சம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்றார் மேலும் எட்டுக்கும் மேற்பட்ட தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை கடனுதவிகளும் பெற்று தருவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் இஸ் எமர்ஜிங் ஆஸ் அ டாப் டியர் டூ சிட்டி இன் இண்டியா அண்ட் ப்ரீமியர் ஐடி டெஸ்டினேஷன் ஸோ இந்த க்ரோத் அண்ட் சக்ஸஸ்க்கு வி அட் டிஎன்சிடி டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் ஆர் ஹாப்பி டு சப்போர்ட் கோயம்புட்டர்ஸ் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் வித் ப்ரீமியம் ஹவுசிங் ப்ராஜெக்ட்ஸ் இன் கீ லொக்கேஷன்ஸ் இன் கோயம்புத்தூர் Avanashi Road, Trichy Road near Tidal Park and Kamaraj Road. And also with good office spaces strategically located off Avanashi Road. We are proud to be part of Coimbatore's growth and success. Now, ongoing projects we have Mega City, high rise towers, Kamaraj Road off Avanashi Road. இது வந்து ஒன் பிஹெச்கே அண்ட் டூ பிஹெச்கே அபார்ட்மெண்ட்ஸ் ஃப்ரம் ஃபார்ட்டி டு செவன்ட்டி லேக்ஸ் இது தவிர வி ஹவ் சிக்னேச்சர் சிட்டி ஆப்போசிட் டு சிங்கநல்லூர் பஸ் ஸ்டாண்ட் இதில் வந்து ஸ்டுடியோ அபார்ட்மெண்ட்ஸ் ஒன் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ஸ் டூ பெட்ரூம் அபார்ட்மெண்ட்ஸ் அண்ட் த்ரீ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது நியர் டைடல் பார்க் வந்து வீ ஹாவ் ஐகான் சிட்டி அதில் வந்து போத் ஒன் பெட்ரூம் அண்ட் டூ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு ஒன் பெட்ரூம் ஸ்டார்டிங் அட் தேர்ட்டி லேக்ஸ் அண்ட் டூ பெட்ரூம் ஃபார்ட்டி செவன் லேக்ஸ் ஆன் சத்தி ரோடு வந்து வி ஹவ் அ ப்ராஜெக்ட் எலி சிட்டி அட் கணபதி இது வந்து க்ளோஸ் ப்ராக்ஸிம்ட்டி டு செவன் எம்பி இதில் வந்து ஒன் பெட்ரூம் அண்ட் டூ தேர்ட்டி அப்பார்ட்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்கீங்க எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லயுமே சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா ஜிம்மு ஸ்மார்ட் ஹோம் ஃபீச்சர்ஸ் எல்லாமே அப்படி நல்ல லைஃப் ஸ்டைல் இருக்குங்க ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே த்ரீ லொக்கேஷன்ஸ் மைன் லொக்கேஷன்ஸ் அதனால வந்து சேல்ஸ் இஸ் வெரி குட் அண்ட் யூ ஹேட் வெரி சக்ஸஸ்ஃபுல் லான்சஸ் ஸோ கமர்ஷியல் ஸ்பேசஸ் வந்து இப்போ வந்து ரெண்டு ஸ்பேசஸ் கம்மிங் ஆகும் ஒன்று வந்து பிஎன்சிபி ஸ்கொயர் இது வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் அவினாஷி ரோட் இது தவிர நெக்ஸ்ட் இயர் ஏர்லி நெக்ஸ்ட் இயர் வந்து பிஎன்சிடி ஹப் வருதுங்க இது வந்து செவன்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வேர் ஆல்சோ டெவலப்பிங் ஐடி பார்க் அட் நவ் இந்தியா அனவுன்ஸும்